அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நாம டாலர் செஞ்சுரி பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? இந்த கான்செப்டில் நான் ஆல்ரெடி ஐடி போட்டு ரொம்ப நாளாக வந்து பார்த்துட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ ட்ரஸ்டடாக இல்லையான்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு மக்களுக்கு சொல்லலாம்னு சொல்லி வெயிட் பண்ணியிருந்தேன். ஸோ ட்ரஸ்டட் தான். மார்ச் 13ஆம் தேதி நம்ம கோயம்புத்தூரில் பிரான்ச் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓகே, நம்ம நண்பர்களும் வந்து போய் கலந்துக்கிட்டாங்க. ஸோ என்னையும் வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. என்னால் போக முடியல. அன்றைக்கி எனக்கு கல்யாண நாள் அப்படின்னால போக முடியல என்னால். சரிங்களா? நம்ம நண்பர்கள் போய் கலந்துட்டாங்க, ஃபோட்டோஸும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நான் ஷேர் பண்ணுறேன் இந்த வீடியோவில். சரிங்களா? ஸோ இப்போது நம்ம என்னென்ன பிளான் இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். என்னென்ன பிளான், என்னென்ன இன்கம் கிடைக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த D1லேருந்து D10 வரைக்கும். ஓகேங்களா? D1, D2, D3, D4, D5 அப்படின்னு சொல்லிட்டு D10 வரைக்கும் நமக்கு மொத்தம் 10 பிளான்கள் இருக்குது. ஸோ 10 பேக்கேஜஸ் வந்து இருக்குது நமக்கு. ஸோ எந்தெந்த பேக்கேஜில் என்னென்ன இன்கம் கிடைக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ என்னென்ன இன்கம் கிடைக்குதுன்னு சொல்லி இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். இன்கம் சார்ட்டு, செல்ஃப் இன்கம் கிடைக்குது, டைரக்ட் இன்கம் கிடைக்குது, டீம் இன்கம் கிடைக்குது, ஸோ அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ்னு சொல்லி ஸோ இந்த இன்கமும் நமக்கு வந்து கிடைக்குது. ஸோ இந்த ஃபஸ்ட்டு பேக்கேஜ் 999 ரூபா, 1000 ரூபாய்க்கு ஒரு ரூபா கம்மி. ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் இன்கம் இந்த பேக்கேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா செல்ஃப் இன்கமாகவே டெய்லி 20 ருபீஸ் கிடைக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து நோ டாஸ்க்குங்க, நோ டாஸ்க் நோ ஒர்க். அதாவது நீங்கள் ஐடி போட்டால் போதும், இன்கம் பாட்டுக்கு ஜென்ரேட் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் லாகின் கூட பண்ண தேவையில்ல. விட்ரா பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து நமக்கு வந்து வந்துடுது. 300 ரூபா இருந்தால் விட்ரா வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக சென்ட் பண்ணி விட்டுறாங்க. சனி ஞாயிறு மட்டும் விட்ரா கொடுக்க மாட்டாங்க. மீதி நாளில் எல்லா நாளும் வந்து விட்ரா கொடுத்துட்ருக்காங்க. மினிமம் 300 ரூபாய்க்கு மேலே இருந்தாவே நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு சென்ட் பண்ணி விட்டுறாங்க இந்த கம்பெனியில். அது ஒரு ஸ்பெஷலான இதுவாக இருக்குது. ஸோ நம்ம விட்ரா பண்ண வேண்டிய தேவையே இல்லை, கம்பெனியாக வந்து நமக்கு விட்ரா கொடுத்துருது. சரிங்களா? நோ ஒர்க்கு நோ டாஸ்க்கு. அதுவும் இது வந்து இ காமர்ஸ் கம்பெனி தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆஃபர் மாதிரி நமக்கு தந்திருக்காங்க. ஸோ ஃப்யூச்சரில் நமக்கு வந்து கட்டக்கூடிய மணிக்கு, அதாவது ஜூலை 1ஆம் தேதியிலேருந்து நம்ம பேக்கேஜ் ரேட்லாம் அதிகமாகிடும். இப்போ வந்து பேக்கேஜ் ரேட்லாம் கம்மியாக இருக்குது. இப்போ 1000 ரூபா பிளான் 1500 வந்துடும், எல்லாம் 1200 வந்து போயிடும். ஸோ இப்போயே ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லாமே எல்லா பேக்கேஜும் இந்த பேக்கேஜ் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, 1000, 2000, 3000, 4000, 5000 அப்படின்னு சொல்லி 10,000 வரைக்கும் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து சேஞ்சஸ் ஆக போகுது ஜூலை 1லேருந்து. அதனால் இப்போயே வந்து முன்னாடியே ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த பிளானில் நீங்கள் எத்தனை ஐடி வேணால் போடலாங்க. ஓகேவா? அதாவது ஒரு இமெயில் ஐடி, ஒரு இமெயில் ஐடிக்கு ஒரு ஐடி. ஓகேவா? நீங்கள் ஒரே மொபைல் நம்பரில் கொடுத்துக்கலாம், ஒரே அக்கௌண்ட் நம்பரை கொடுத்துக்கலாம், எத்தனை ஐடி வேணால் போடலாம். ஆனால் Registration பண்ணும்போது இமெயில் ஐடி ஒன்று தான் கொடுக்க முடியும். அதே இமெயிலில் இன்னொரு ஐடிக்கு வந்து க்ரியேட் பண்ண முடியாது. ஆனால் வந்து நீங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துக்கலாம், அதே கொடுத்துக்கலாம், அக்கௌண்ட் நம்பரும் ஒரே அக்கௌண்ட் நம்பரும் கொடுத்துக்கலாம். எல்லா ஐடிக்கும் எத்தனை ஐடி வேணால் போட்டுக்கலாம்னு சொல்லி எம்டி சொல்லிட்டாரு. சரிங்களா?
ஸோ அதனால் அந்த இன்ஃபர்மேஷன் நாங்கள் சொல்லிடுறோம் முதல்லயே. ஸோ இப்போ வந்து இந்த பேக்கேஜில் செல்ஃபாகவே வந்து 20 ருபீஸ் உங்களுக்கு டெய்லி கிடைக்கும். சரிங்களா? மேக்ஸிமம் எவ்வளோ சம்பாதிக்க முடியும் இந்த பிளானில் அப்படின்னா சீலிங் லிமிட் பாருங்கள், 2500 ரூவா போட்டிருக்காங்க. ஸோ அதிகபட்சமாக 2500 ரூவா நீங்கள் சம்பாதிக்க முடியும். ஸோ 1000 ரூபா கட்டி நீங்கள் உள்ளே வர்றீங்க, உங்களுக்கு 2500 ரூவா வரைக்கும் கம்பெனி வந்து இன்கம் கொடுக்குது. சரிங்களா? எத்தனை நாளுக்கு 120 டேஸ்க்கு கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். டெய்லி 20 ருபீஸ் அப்படின்னா 125 நாட்களுக்கு 2500 ரூவா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ 2500 ரூவா நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் மறுபடியும் ரீடப் பண்ணணும். ஸோ இதே பிளானுக்கோ இல்லை அடுத்த பேக்கேஜுக்கோ நீங்கள் ரீடப் பண்ணிக்கலாம். ஸோ இதே பேக்கேஜுக்கும் நீங்கள் பண்ணிக்கலாம், இல்லை எனக்கு இதை வந்து அதிகமாக இன்கம் வேணும் அப்படின்னா நீங்கள் அடுத்த பேக்கேஜுக்கும் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அந்த ஃபெசிலிட்டி நமக்கு தந்திருக்காங்க. ஸோ விட்ரா பண்ணும்போது 15% வந்து நமக்கு, சாரி 20% பிடிக்கிறாங்க. நமக்கு விட்ரா பண்ணும்போது 15லேருந்து 20% வந்து நமக்கு பிடிக்கிறாங்க. அதை பற்றி நாம் தெளிவாக பார்ப்போம். ஸோ 2500 ரூவா ஏர்ன் பண்ணுறோம், சார்ஜஸ்லாம் போக எப்படி டபுளாக சம்பாதிப்பீங்க. 1000 ரூபானா 2000 ரூபா எப்படி கைக்கு வர அமௌண்ட்டு 2000 ரூபா வரும். சரிங்களா? ஸோ நீங்கள் அதை வச்சு 2000 ரூபா பிளானுக்கும் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். இல்லைனா இதே பேக்கேஜுக்கு நீங்கள் அதே ரீடப் பண்ணி நீங்கள் மறுபடியும் வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ட்ராவல் பண்ணிக்கலாம், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதாவது இந்த ஜூன் 30 வரைக்கும் தாங்க அந்த இது நமக்கு டெய்லி 20 ருபீஸு. ஜூன் அதாவது ஜூலை 1லேருந்து நமக்கு வந்து இதை 10 ருபீஸ் ஆகிடுவாங்க. இது வந்து 250 டேஸ் ஆகிடுவாங்க. ஸோ அப்படியே டபுள் ஆகிடும். ஸோ இப்போதைக்கு வந்து டேஸ் கம்மியாக இருக்குது, இன்கம் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அது இல்லாமல் பேக்கேஜும் கம்மியாக இருக்குது. அதனால் இப்போயே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து நம்ம செல்ஃப் இன்கம் பார்த்தோம். 120 டேஸ்க்கு நமக்கு வந்து 20 ருபீஸ் கிடைக்குது. எந்த வித ரெஃபரும் பண்ண தேவையில்லை. ரெஃபர் பண்ணால் என்ன கிடைக்கும்? டேரக்ட் ரெஃபல் இன்கம் பாருங்கள் எவ்வளோன்னு பாருங்கள், 10 ரூபா. ஸோ 40 நாளைக்கு மட்டும் தான் கிடைக்கும். ஓகேவா? ஸோ இதை வந்து வித்தியாசமாக டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. மற்ற கம்பெனி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் நம்ம டிஃப்ரெண்ட்டாக யோசிப்போம்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து 120 டேஸ் 125 டேஸ்க்கு வந்து கால்குலேட் பண்ணோம்னா 3 ரூபா 20 பைசா வந்து வரும். இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவ்வளோ டேஸ்க்குலாம் நம்ம கொடுக்கணும், 40 நாளே முடிச்சிடுவோம்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக 10 ரூபான்னு சொல்லி 40 நாளே நமக்கு 400 ரூபா இன்கம் வந்து வர மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்க ஒரு அட்ராக்டிவாக இருக்கும் மக்களுக்கு. சரிங்களா? ஸோ 325 நாட்களுக்கு இழுத்தடிக்காமல் 40 நாளே ரெஃபரல் இன்கம்மை கொடுக்குறாங்க. அதுவும் டெய்லி 10 ரூபான்னு சொல்லி 40 நாளே கிடைக்கும். அதே மாதிரி தான் லெவல் இன்கமும் பார்த்தீங்கன்னா எல்லாமே 40 days. Okay, direct referral income 40 days, level இன்கமும் 40 days. இது பாருங்கள், ரெண்டாவது லெவல்லேருந்து நாலாவது லெவல் வரைக்கும் 5, அதாவது ரெண்டாவது லெவல்லேருந்து நாலாவது லெவலுக்குள்ளே ஜாயின் பண்ணுறவங்க டெய்லி 5 ரூபா சம்பாதிக்கலாம். சரிங்களா? அதாவது ஒவ்வொரு நபரும் வர வர டெய்லி 5 ரூபா கிடைக்கும். ஸோ 40 நாளைக்கு கிடைக்கும். அதே தான் அஞ்சாவது லெவல்லேருந்து ஏழாவது லெவல் வரைக்கும் ஒவ்வொரு நபரும் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா 3 ரூபா கிடைக்கும் 40 நாளைக்கு. அதே மாதிரி எட்டாவது லெவல்லேருந்து 10வது லெவலுக்குள்ளே ஜாயினிங் வருது நமக்கு அப்படின்னா, டீமில் வந்து மெம்பர்ஸ் வராங்க அப்படின்னா ஒரு மெம்பருக்கு 1 ரூபா வந்து டெய்லி ஆட் ஆகுது. சரிங்களா? ஸோ ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. ஸோ நல்ல விஷயம். ஸோ 125 நாட்களுக்கு நம்ம பிரித்து கொடுக்காம 40 நாளே நமக்கு ஃபாஸ்ட்டாக இன்கம் தந்துடுறாங்க. லெவல் இன்கம், டேரக்ட் ரெஃபரல் இன்கம்லாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் 2500 ரூபா வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ரீடப் பண்ணணும். இதே பிளானுக்கோ இல்லை அடுத்த பிளானுக்கோ பண்ணிக்கலாம். ஸோ லெவல் இன்கம்க்கு கண்டிஷன் சொல்லியிருக்காங்க பாருங்கள். லெவல் இன்கம்க்கு கண்டிஷன் சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னா, ஒன்றாவது லெவலில் வந்து நாலாவது லெவல் வரைக்கும் நமக்கு இன்கம் வரணும் அப்படின்னா ஒரு டேரக்ட் ரெஃபரல் கேட்டிருக்காங்க. நீங்கள் ஒரு டேரக்ட் ரெஃபரல் கொடுத்துட்டீங்கன்னா 4 லெவலுக்கு எலிஜிபிள் ஆயிடுவீங்க. 4 லெவல் இன்கம் நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு எக்ஸஸாக, ஓகேவா? ஸோ டோட்டலாக 7 கொடுத்துட்டீங்கன்னா 10 லெவலுக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆகிடலாம். ஸோ நீங்கள் வந்து 4 கொடுக்குறீங்க, 4 டேரக்ட் ரெஃபரல் கொடுக்குறீங்க அப்படின்னா 7 லெவலுக்கு வரைக்கும் எலிஜிபிள் ஆகலாம். ஸோ 7 டேரக்ட் ரெஃபரல் கொடுத்துட்டீங்கன்னா 10 லெவல் வரைக்கும் நீங்கள் எலிஜிபிள் ஆகலாம், சரிங்களா? ஸோ இங்கே பாருங்க, எல்லா பேக்கேஜும் வந்து ஷார்ட்டாகவே இதே இதில் முடிச்சிட்டாங்க. ஸோ இந்த பிடிஎஃப் வேணுன்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் அனுப்பிச்சி விட்றேன், ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்க, ஃபுல்லாக ஜூம் பண்ணி பார்த்துருவோமா? அதாவது இந்த 999 பேக்கேஜ் பார்த்துட்டோம். அடுத்து வந்து 1999 ரூபா பேக்கேஜ், D2 package. So நம்ம பேர் வச்சுக்கலாம், ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா 1 ரூபா கம்மி பண்ணியிருக்காங்க, அது லென்த்தாக போகுது நம்ம சொல்லும் போது. அதாவது இது 2000 ரூபா பேக்கேஜ் நம்ம வச்சுக்கலாம், சொல்லிக்கலாம். ஆனால் நீங்கள் கட்டும் போது இந்த இது அமௌண்ட் தான் கட்டணும், சரிங்களா? ஸோ ரெண்டாவது பிளான் வந்து 2000 ரூபா பிளான் நீங்கள் D2 பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா 40 ருபீஸ் பர் டேவுக்கு கிடைக்கும் செல்ஃபாகவே. நீங்கள் எந்த வித ரெஃபரும் பண்ண தேவையில்ல, எந்த வித டாஸ்க்கும் பண்ண தேவையில்ல. இங்கேயே போட்டிருப்பாங்க பாருங்கள். So no WhatsApp status, no video வாட்சிங், எவ்ரி பே அவுட் டெய்லி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க இல்லையா? ஸோ வந்து நம்ம எதுவுமே பண்ண தேவையில்ல, நமக்கு வந்து வந்துட்டுருக்கு. நான்லாம் லாகின் பண்ணி பார்த்துட்டு தான் இருக்கேன். ஒரு 2 வாரமாக வந்து நான் வாட்ச் பண்ணிகிட்ருக்கேன். கரெக்டாக வந்து ஆட் ஆகிடுது, எல்லாமே பக்காவாக ஆட் ஆகிடுது. ஸோ சனி ஞாயிறு மட்டும் அப்டேஷன் ஆக மாட்டேங்குது. அடுத்து திங்கட்கிழமை வந்து 10 மணிக்கு மேலே அப்டேஷன்லாம் பண்ணி விட்றாங்க. அதெல்லாம் பக்காவாக வந்து ஆட் ஆகிட்டு இருக்கு நமக்கு, சரிங்களா? ஸோ செல்ஃப் இன்கம் பாருங்கள், ரெண்டாவது பிளானில் D2 பிளானில் 40 ரூபா. ஸோ D3 பிளானில் 60 ரூபா, 3000 பேக்கேஜில் டெய்லி 60 ரூபா. ஸோ 4000 பேக்கேஜில் டெய்லி 80 ரூபா. ஸோ 5000 பேக்கேஜில் டெய்லி 100 ரூபா செல்ஃப் இன்கமாகவே, எந்த ஒரு ரெஃபரும் பண்ண தேவையில்ல. அதே மாதிரி 6000 பேக்கேஜில் 120 ரூபா டெய்லி, 7000 பேக்கேஜில் 140 ரூபா டெய்லி கிடைக்கும். 8000 பேக்கேஜில் 160 ரூபா டெய்லி கிடைக்கும். 9000 பேக்கேஜில் 180 ரூபா டெய்லி கிடைக்கும். ஸோ 10,000 பேக்கேஜில் 200 ரூபா டெய்லி கிடைக்கும், சரிங்களா? ஸோ நீங்கள் எந்த பேக்கேஜ் வழியாக வேணால் உள்ளே வரலாம், ஓகேவா? நான் வந்து 1000 ரூபா பேக்கேஜ் தான் போட்டு செக் பண்ணி பார்த்தேன், எல்லாம் ஆட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அடுத்து வந்து நான் அப்கிரேட் வந்து பண்ணிக்க போகிறேன். இந்த 10,000 ரூபா பேக்கேஜ் வந்து அப்கிரேட் பண்ணிப்பேன், டெய்லி 200 ரூபா கிடைக்கும், சரிங்களா? ஸோ நீங்கள் உங்களோட இதுக்கு எந்த பிளான் சூட் ஆகுமோ அதை வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படின்னா, நான் அந்த அக்கௌண்ட் நம்பர் தருவேன். அந்த அக்கௌண்ட் நம்பர் நீங்கள் சென்ட் பண்ணிட்டு எனக்கு Payment Proff அனுப்பிவிடுங்க, அப்புறம் உங்கள் டேஷ்போர்டு அனுப்பிவிடுங்க, நான் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவேன். இல்லை டேஷ்போர்டு இல்லைனா கூட நீங்கள் ஐடி நம்பர் அனுப்பிவிடலாம். உங்களோட ஐடி நம்பர் கொடுப்பாங்க, அந்த ஐடி நம்பரும் Payment Proff ஸ்க்ரீன்ஷாட்டும் நான் கொடுக்கக்கூடிய அக்கௌண்ட் நம்பர் நீங்கள் சென்ட் பண்ணிட்டு Payment Proff screenshot அனுப்பி விட்டீங்க அப்படின்னா நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணிவிடுவேன், சரிங்களா? அது எப்படின்றத என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் கொடுத்துருக்கேன், பார்த்து பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் டேரக்ட் ரெஃபரல் இன்கம் பாருங்கள், இந்த பிளான்லேயே 10 ரூபா தராங்க. ஸோ இந்த D2 பிளானில் 20 ரூபா, ஒரு டேரக்ட் ரெஃபரல் கொடுத்தா 20 ரூபா, ஓகேவா? ஸோ நீங்கள் எந்த பிளான் வேணால் இருக்கலாம், எந்த பிளான் வேணால் ரெஃபர் கொடுக்கலாம். நீங்கள் எந்த பிளான், இப்போ நான் இந்த பிளான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், 1000 ரூபா பேக்கேஜில் இருக்கேன். எனக்கு கீழே வந்து ஜாயினிங் வந்து 10,000 ரூபா பேக்கேஜில் ஒரு ஜாயினிங் வருது. எனக்கு வந்து டேரக்ட் ரெஃபரல் இன்கம் வந்து 100 ரூபா கிடைக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா 40 நாளைக்கு கிடைக்கும். ஸோ 100 இன்ட்டு 40னா எவ்வளோ ஆச்சுங்க? 1000 ரூபா ஆச்சா? சரி, 100 இன்ட்டு 40 கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க, சரியா? கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 4000 ரூபா பக்கமாக வந்து வருது.
ஓகே, கிட்டத்தட்ட 4000 பக்கமாக வந்து ஒரு டைரக்ட் ரெஃபரலுக்கு நமக்கு வந்து 40 நாளே நமக்கு தந்துடுறாங்க. ஸோ ஃபென்டாஸ்டிக்கான ஒரு வருமான வாய்ப்பு தான். அதே மாதிரி எல்லா பேக்கேஜும் நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ அதே மாதிரி லெவல் இன்கம் பாருங்கள். D1 பேக்கேஜில் 5 ரூபா 4 லெவல் வரைக்கும், ஓகேவா? ரெண்டாவது லெவல் வந்து நாலாவது லெவல் வரைக்கும் 5 ரூபா. ஸோ அடுத்து இதில் D2 பிளானில் 10 ரூபா, D3யில் 15, 20, 25 அப்படின்னு சொல்லி அஞ்சு அஞ்சாக கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ இது வந்து 5 லெவல்லேருந்து 7 லெவல் வரைக்கும் 3, 6, 9ன்னு சொல்லி எல்லா பிளான்லையும் நமக்கு கிடைக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து இதுல பார்த்தீங்கன்னா 1, 2, 3, 4ன்னு சொல்லி 10 லெவல் வரைக்கும் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10 அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா பேக்கேஜ்லையும் நீங்கள் டபுளாக ஏர்ன் பண்ணிட்டீங்க. அதாவது D1 பேக்கேஜில் நீங்கள் 2500 ஏர்ன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரீடாப் அப் பண்ணணும். அதே மாதிரி தான் இந்த பிளானில் D2 பிளானில் நீங்கள் எவ்வளோ கட்டி 2000 ரூபா கட்டி வருவீங்க, 5000 ரூபா ஏர்ன் பண்ணுவீங்க. 5000 ரூபா ஏர்ன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்த பேக்கேஜ் வந்து நீங்கள் அப்கிரேட் வந்து அந்த ரீடாப் அப் பண்ணணும், சரிங்களா? அதே மாதிரி தான் ஒவ்வொரு பேக்கேஜ்லையும் இங்கே பாருங்கள், லாஸ்ட் பேக்கேஜில் நீங்கள் 10,000 ரூபா பேக்கேஜில் எக்ஸாம்பிள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 25,000 ரூபா வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணுவீங்க. ஏர்ன் பண்ண உடனே நீங்கள் வந்து மறுபடியும் அதே பிளானுக்கு வந்து நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எத்தனை ஐடி வேணால் ஒரு ஆள் போடலாங்க, ஓகேவா? அதாவது ஆனால் ஐடி Registration பண்ணும்போது ஒரு இமெயில் ஐடிக்கு ஒரு ஐடி, ஓகேவா? நீங்கள் சேமாக அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துக்கலாம், சேமாக பேன் கார்டு கொடுத்துக்கலாம், எது வேணால் கொடுத்துக்கலாம். எத்தனை ஐடி வேணால் போட்டுக்கலாம் நீங்கள். ஆனால் ஒரு இமெயிலுக்கு ஒரு ஐடி, சரிங்களா? ஒரே டீட்டெயிலில் கூட நீங்கள் கிரியேட் பண்ணி 10 இமெயில் வச்சுருக்கீங்களா, 10 ஐடி கூட கிரியேட் பண்ணி நீங்கள் வந்து ஒரே அக்கௌண்ட் நம்பர் பண்ணி ஒரே பேன் கார்டெலாம் பண்ணி நீங்கள் விட்ரா எடுத்துக்கலாம். அந்த மாதிரி வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ மினிமம் பே அவுட் பாருங்கள், இங்கே பே அவுட்டும் இங்கே கொடுத்துட்டாங்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில். Minimum pay out 300, auto withdrawal. So நம்ம விட்ரா பண்ணவே அவசியம் கிடையாது, கம்பெனியாக வந்து பார்த்து நமக்கு விட்ரா அனுப்பி விட்ருவாங்க. அதுக்கு நீங்கள் ப்ரொஃபைலில் உங்களோட பேங்க் டீட்டெயிலாம் கொடுத்து வச்சுக்கணும். ஆரம்பத்தில் Registration பண்ணும்போது கேட்குறாங்க, அதெல்லாம் கரெக்டாக கொடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? So Monday to Friday pay out, சனி அது கிடையாது, திங்கள் டு வெள்ளி வரைக்கும் மட்டும் பே அவுட் கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ டிடக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா 10%. ஸோ 10% தாங்க பிடிக்கிறாங்க, நமக்கு எல்லாம் லாபம் தாங்க, ஓகேவா? டிடக்ஷன் வந்து 20% நினச்சி நான். இங்கே பாருங்க, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லேயே போட்டாங்க 10% தான், ஓகேவா? அப்போனா கால்குலேட் பண்ணி பாருங்கள், நமக்கு லாபம் தான் கிடைக்குது, ஃபுல்லாகவே வந்து லாபம் தான். நீங்கள் தாராளமாக எல்லாருக்கும் இந்த பிளான் வந்து சூட்டபுள் ஆகும். ஏன்னா நோ ஒர்க்கு நோ டாஸ்க்கு, ஈஸியாக வந்து நமக்கு ஐடி போட்டு நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிட்டாவே உங்களுக்கு வருமானம் வந்து வந்துகிட்டே இருக்கும், ஓகேவா? ஸோ ஹைலைட்ஸ் பாருங்கள், ஸ்டார்ட் your business, அதாவது நம்ம 1000 ரூபா பேக்கேஜில் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. 10,000 ரூபா பேக்கேஜ் வரைக்கும் இருக்குது, ஓகேவா? 1000 ரூபாயிலே நமக்கு வந்து 250% வந்து பே அவுட் வந்து சிஸ்டம் வந்து வச்சுருக்காங்க. So 100% community program, 100% financial freedom. இந்த ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது வேர்டெலாம். இவங்க வந்து 3 பேங்க் வந்து South Indian bank, IndusInd bank, IDFC பேங்க்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகிறாங்க. இப்போதைக்கு சவுத் இந்தியன் பேங்க் மட்டும் இருக்குது, அந்த பேங்க்குக்கு தான் நான் கொடுக்க போகிறேன். அதுக்கு நீங்கள் சென்ட் பண்ணி விட்ருங்க. ஜிபே நம்பரும் இருக்கும், அதுக்கும் சென்ட் பண்ணி விட்ருங்க, ஓகேவா? அதிகமாக ஜிபே ஃபோன்பேல தான் அதிகமாக பண்ணுறோம். அதிகமான டிரான்சாக்ஷன் நடக்கும்போது ஃபெயில்ட் ஆகும். அதனால் வந்து நெட் பேங்கிங்கில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் கொடுக்கக்கூடிய அக்கௌண்ட் நம்பரை நெட் பேங்கிங்கில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா?
ஓகேங்க. ஸோ பிளான் வந்து அற்புதமான ஒரு பிளானு, கொஞ்சம் வித்தியாசமாக யோசிச்சிருக்காங்க, ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம கம்பெனியோட ஆஃபீஸ் ஓப்பன் ஆச்சு இல்லையா, அதாவது மார்ச் 13ஆம் தேதி கோயம்புத்தூரில் பிரான்ச்சில் கோயம்புத்தூரில் நமக்கு ஓப்பன் ஆச்சு. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபோட்டோஸ்லாம் வந்து பார்க்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா மார்ச் 13ஆம் தேதி நமக்கு வந்து இன்விடேஷன் வச்சுருந்தாங்க வர சொல்லி. நம்மளால் போக முடியல, நமக்கு கல்யாண நாள் அப்படின்னாலும் போக முடியல. ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து நமக்கு அந்த டேட்டு அந்த அட்ரஸ்ஸு அழகாக மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள் கோயம்புத்தூரில் இருந்தீங்கன்னா தாராளமாக போய் விசிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து அடுத்தது ஃபோட்டோஸ்லாம் பார்ப்போம். ஸோ கிராண்ட் ஓப்பனிங் சொல்லி நம்ம கூப்பிட்டுருந்தாங்க, போக முடியல. நம்ம நண்பர்கள்லாம் போயிருந்தாங்க, எல்லாமே அந்த ஃபோட்டோஸ் நாங்கள் ஷேர் பண்ணுறோம். ஸோ இந்த அட்ரஸை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த சரௌண்டிங்கில் நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக விசிட் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? ஸோ நல்ல ஒரு கம்பெனி தான். நமக்கு நோ டாஸ்க் நோ ஒர்க், நம்ம வந்து இன்கம் தராங்க. சரிங்களா? இ-காமர்ஸ் கம்பெனி தான் இதுவும். ஸோ இதெல்லாம் ஃபோட்டோஸ் பார்த்துட்ருக்கீங்க. இவர் தாங்க எம்டி. ஓகேவா? ஸோ நல்லாவே வந்து ஒரு கேஷுவலாக பழகுறாரு எல்லாத்துக்கிட்டையும் எம்டி. ஸோ நல்ல ஒரு நபர். இவர் வந்து கேரளா பாஷை தான் பேசுகிறாரு. ஆனால் வந்து நமக்கு செட்டில் ஆனது திருப்பூரில் செட்டில் ஆகிருக்காரு. இப்போ கோயம்புத்தூரில் மெயின் ஆஃபீஸ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காரு, மெயின் சிட்டியில். அன்றைக்கே வந்து மீட்டிங்கும் வந்து எல்லாத்துக்கும் கண்டக்ட் பண்ணி பேசியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இ-காமர்ஸ் தான் இவங்களும் கொண்டு வர போகிறாங்க. அதாவது என்னென்ன ப்ராடக்ட்ஸ் கொண்டு வர போகிறாங்க. இப்போ ஜூலை 1ஆம் தேதி வந்து நமக்கு ஏர்பட்ஸு, ஸ்மார்ட் வாட்ச்சு அப்படின்னு சொல்லி கொண்டு வர போகிறாங்க எல்லாம். ஓகே, மறக்காமல் பிளான் பிடிச்சிருந்தா ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் எல்லாமே அட்டாச் பண்ணியிருக்கேன். எப்படி Registration பண்ணுற வீடியோவும் நான் வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் அட்டாச் பண்ணியிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? பார்த்து Registration பண்ணிடுங்க. என்கிட்ட தெரியப்படுத்துங்க. Registration பண்ணுவாங்க என்கிட்ட தெரியப்படுத்துங்க. குரூப்பில் ஆட் பண்ணிடுறேன். நன்றி, வணக்கம்.